தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்துச்சு. நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். பல லட்சக்கணக்கான மக்கள் அதுல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அங்க நம்ம டீம் எடுத்த ஒரு சர்வே தான் இன்னைக்கு நம்ம அனலைஸ் பண்ண போறோம். குறிப்பா அந்த சர்வே ரொம்ப ஷாக்கிங் ரிப்போர்ட்டை ஒன்று கொடுத்துருக்கு. அதை பத்தி எடுக்க போறோம். Because இந்த சர்வே நம்ம வந்து ஒவ்வொரு டோல்கேட்லையும், அதாவது மதுரையை சுத்தி இருக்கிற மதுரைக்கு உள்ளுக்குள்ள வரக்கூடிய அத்தனை டோல்கேட்லையும் மையமா வச்சு நம்ம அந்த சர்வே எடுத்தோம். குறிப்பா விஜய் அரசியலுக்கு வந்தப்ப அவர் எந்த கட்சியோட வாக்குகளை பிரிப்பாரு அப்படிங்கிற மாதிரி பொதுவான கருத்துக்கள்லாம் இருக்கும். என்ன இருக்கும்னா, டிஎம்கே அகைன்ஸ்ட் ஓட்டை அவர் பிரிப்பாரு, அதனால திமுகவே மறுபடியும் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள்லாம் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இந்த சர்வே ரிப்போர்ட் அதை மொத்தமா உடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அதை பத்தி கொஞ்சம் டீப் அனலைஸ் பண்ண போறோம். உதயகுமார் நம்மளோட இருக்கார். உதயகுமார், எந்த மாதிரிலாம் சர்வே எடுத்தீங்க, என்ன மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு?
சரி,
நீங்க கொடுத்த இந்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஓட்டை அதிகமா விஜய் உடைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. எப்படி அது?
ஆக்சுவலாக நம்ம நீங்கள் நீங்கள் முன்னாடியே இன்ட்ரோவில் சொல்லிட்டீங்க, எல்லாரும் சர்வே என்ன பண்ணுவாங்கன்னா யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னு ஒரு சர்வே எடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாநாட்டுக்கு வர எல்லாருமே விஜய் ரசிகர்கள் தான். ஸோ நம்மளோட கான்செப்ட் என்ன இருந்துச்சுன்னா அவங்களுக்கு போட போகிற ஓட்டு யார்கிட்ட இருந்து வரப்போகுது அப்படின்னு பிடிச்சோம். ஸோ இவங்க எந்த பகுதியிலேருந்து வர்றாங்கிறத டிவைட் பண்ணுறதுக்காண்டி டோல்கேட், ஸோ செங்கல்பட்டு டோல்கேட், அங்கே தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி அந்த சைடு வர டோல்கேட்டு, அதுக்கப்புறம் அருப்புக்கோட்டை பாட்டுற அந்த சைடில் உள்ள டோல்கேட், இது மாதிரி மொத்தம் நாலு இடத்துல எடுத்திருந்தோம். ஸோ இந்த இடத்துல என்ன சேஞ்சஸ் நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா அது கிடைச்சதை சாம்பிளை நம்ம சர்வே லிஸ்ட் வண்டி பேலன்ஸ் பண்ணோம். அதில் கிடைச்ச ரிசல்ட் தான் இது. ஸோ என்னன்னா நீங்கள் கேட்குறது எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏடிஎம்கே ஓட்டை தான் விஜய் அதிகமாக பிரிப்பார் அப்படின்னு பொதுவான கருத்து இருந்துச்சு. பட் அந்த இடத்துல கிடைச்ச சாம்பிள்ஸ் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எப்படி சொல்றதுன்னா ஒரு
நம்ம இது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நம்ம டிஎம்கே இதுல இருந்து போறதுக்கு முன்னாடி இந்த பதினெட்டு வயதிற்கு கீழே இருக்கிறவர்கள் அதிகமா கிட்டத்தட்ட பிப்டீன் பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க நீங்க, ரைட்? பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க.
ஸோ இது நீங்கள் சாம்பிள் ஒர்க் எடுக்கும்போது கேட்டிருந்தோம்.
இதுல இருந்து போயிடலாம்.
நாம என்ன எதுனா என்னென்னலாம் அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த எலெக்ஷன் தேர்தல் வருது இல்லை, அதில் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கா, உங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குதான்னு நம்ம கேட்டோம். ஸோ அதில் கிடைச்சது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு இல்லாத பதினஞ்சு பர்சன்டேஜ் பேர் அதில் கலந்துருக்காங்க. அதாவது விஜயோட மாநாட்டில், மதுரை மாநாட்டில் கலந்துருக்காங்கிற ரிசல்ட் தான் அந்த பதினஞ்சு பர்சன்ட் நோ ஓட்டு அவங்களுக்கு வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் ஓட்டு இல்லைங்கிறது.
ஓட்டு இல்லாதவங்க என்ன சொல்றாங்க?
ஸோ ஓட்டு இல்லாதவங்கள்ட்ட கேட்ட கேள்விகள் நான் அடுத்து வர்றேன். பட் நம்ம முதல்ல இந்த சாம்பிள்ஸை வந்து நம்ம முதல்ல முடிச்சிடலாம். அதில்
குறிப்பா எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் டிஎம்கேக்கு வந்திருக்கு, சிக்ஸ்டீன் பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இதுல மைனாரிட்டிஸ், பட்டியல் சமூகம் இவங்க அதிகமா இருக்காங்களா, இல்ல எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டீங்க, எந்த மாதிரி ஆன்சர் வந்தது?
இல்லை, நாம் நம்ம வந்து இந்த சாம்பிள்ஸில் வந்து அவங்களோட கேஸ்ட் எங்கேயுமே கலெக்ட் பண்ணலை. ஏன் கலெக்ட் பண்ணலைன்னா இப்போ நம்மளோட இதோட என்ன நோக்கம்னா மதுரை மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்க யார் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வந்து யார்கிட்ட இருந்து வரப்போகுதுங்கிறது தான். இதில் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இது வந்து மதுரையில் மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்களோட மொத்த சாம்பிள் தான். ஸோ முதல்ல நூறு பேர் நம்ம சாம்பிள் எடுத்திருந்தா டிவைட் பண்ணுறப்ப பதினாறு பேர் வந்து டிஎம்கேலேருந்து இந்த முறை போன முறை நாங்கள் திமுகவுக்கு வாக்களித்தோம், போன எலெக்ஷனில் வந்து நாங்கள் திமுக கூட்டணிக்கு திமுகவுக்கு வாக்களித்தோம் அப்படிங்கிறதுல தான் அவங்க சொன்னது. அதுல இருந்து இந்த முறை வந்து நாங்கள் விஜய்க்கு ஓட்டு ஓட்டு போட போறோங்கிறதான் இதோட ரிசல்ட் வந்து இது.
பிஜேபிக்கு செவன் பர்சன்ட், நம்ம பிஜேபி விடுவோம், காங்கிரஸுக்கு நைன் பர்சன்ட் இருக்கு.
இந்த இடத்துல சாம்பிள் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இது நம்ம தூத்துக்குடி அந்த டோல்கேட்ல எடுக்கிறப்போ வந்தவங்க போலாம் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த சைடு சவுத்ல இருந்து வந்தவங்க.
காங்கிரஸ் பெல்ட் அப்படிங்கிற மாதிரி
காங் நீங்க காங்கிரஸ் பெல்ட்னு சொல்லலாம், இன்னொன்று வந்து மைனாரிட்டி பெல்ட்னு சொல்லலாம், மைனாரிட்டி கிறிஸ்டியன்ஸ் இருந்தவங்கன்னு சொல்லலாம். கிறிஸ்டியன்ஸோட ஓட் பேங்க் வந்து டைரக்டா காங்கிரஸுக்கிட்ட இருந்தது வந்து விஜய்க்கு ஷிஃப்ட் ஆகுங்கிறதா இது சொல்ல வந்தது. இன்னும் தெளிவா சொல்றேன், ஒருத்தவரோட நேம் வந்து ஒரு வின்சென்ட். அப்படி அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நீங்க எதுக்கு போன முறை யாருக்கு வாக்களிச்சிங்கிற, நான் எப்பயுமே காங்கிரஸ் தான் வாக்களிச்சுன்னு சொல்லியிருந்தாரு. அவரோட ஏஜ் வந்து ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும். ஸோ நான் காங்கிரஸ் தான் வாக்களிச்சுட்டு வந்திருக்கேன். போன முறை டிஎம்கே எது அலையன்ஸ்ல இருக்காங்களோ இவங்க தான் வாக்களிச்சிட்டோம், பாஜக இல்லாத கூட்டணிக்கு வாக்களிப்போம் எப்பயும் அப்படி சொல்லியிருந்தாரு. பட் அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை நான் கேட்குறோம், சரி அப்ப ஏன் நீங்க இந்த முறை டிவி கேக்கு வாக்களிக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டப்போ அவர் சொன்ன பதில் ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. எல்லாருமே கிறிஸ்தவர்கள் ஆதரவாளராக இருந்தாங்க, ஆனா விஜய் கிறிஸ்தவர் அல்லவா? ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி எப்படி ஆந்திராவில் வந்தாரோ அது போல விஜய் ஒருத்தர் ஒரு கிறிஸ்தவர் வர்றது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, அதனால நாங்க இந்த முறை விஜய்க்கு ஓட்டு போட்டு போறோம்னு அழுத்தமா சொன்னாரு.
நீங்க சொல்றது பார்த்தா அது ரிலீஜியஸ் ரீதியா போடுறது அப்படிங்கிற மாதிரி.
இதுல இன்னொன்னு சொல்றேன், காங்கிரஸ்ல அந்த ஒன்பது பர்சன்ட் ஓட்டு வந்து ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து அந்த சர்க்கிள்ல இருந்து வந்ததுதான். அதர் தமிழ்நாட்டுல இருந்து வெறும் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான் காங்கிரஸ் சைட்ல இருந்து போன முறை ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னவங்க.
கொங்கு பகுதிகளில் இருந்து அந்த டோல்கேட்ல அந்த அங்கெல்லாம் சர்வே பண்ணீங்களா, எப்படிப்பட்ட ரிசல்ட்லாம் வந்தது?
இல்ல நம்ம இதுல இந்த பார்ட்டிசிபேட்ல கொங்குல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணவங்க ரொம்ப கம்மி. அந்த மொத்தம் இந்த சாம்பிள்ல கலந்துக்கிட்டவங்க அதிகபட்சம் வந்து சவுத்துல இருந்தவங்க அதிகமா வந்திருந்தாங்க, சென்ட்ரல் சவுத்துல அந்த சைட்ல உள்ளவங்க அதிகமா இருந்தாங்க, நார்த்ல உள்ளவங்களும் கம்மியா வந்திருந்தாங்க. சாம்பிள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பாமக ஓட்டுல இருந்து மாறுறதுல இருந்து நீங்க அதை பாத்துக்கலாம். அதே மாதிரி கொங்கு பெற்ற இருந்து ரொம்ப லீஸா வந்திருந்தாங்க. அதுவும் டிஎம்கே காங்கிரஸ் போன தடவை ஓட்டு போட்டவங்க தான் இந்த இதுல இருந்து கலந்துருக்காங்கிறத அந்த சாம்பிள் ரிஃப்ளெக்டா இருக்கு.
விஜய் வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி மேல ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருந்தது. எந்த மாதிரி விமர்சனம் அப்படின்னா, விஜய் வந்துட்டாரு, இந்த தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் காணாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சகர்கள்லாம் வச்சுட்டு இருந்தது. அதே மாதிரிதான் நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட திமுகக்கு அடுத்து திமுக மூணாவது இடத்துல நாம் தமிழர் இருக்கு. அதாவது நாம் தமிழரோட வாக்கு பதிமூணு சதவீதத்தை பிரிக்குது தவெக.
நாம் தமிழர் வாங்கல பதிமூணு பர்சன்ட் ஓட்டு வந்து இதுல கலந்துருக்காங்க. அதாவது அதுக்கு வாக்களிச்சவங்க, கடந்த முறை வாக்களிச்சவங்க. இதுல பெரிய லெஃப்ட் என்னன்னா ஆல்ரெடி மேஜர் பார்ட்டி டிஎம்கே தானே, அதுல இருந்து ஓட்டு அதிகமாக வர்றது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் நாத்தாக்கள்ல இருந்து நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம், குறைஞ்சது முப்பதுல இருந்து நாற்பது, அதாவது விழுக்காடு அளவுக்கு அவங்களோட ஓட்டு வந்து ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா சீமானோட ஓட்டே ரிஃப்ளெக்ட் ஆகாது, எல்லாமே டிவி கேக்கு போகும்னு சொன்னாங்க. அப்படி இல்லை, விஜய்க்கு வந்து எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் எகென்ஸ்டா நாம் தமிழர் வந்து எப்பயுமே அவங்க ஓட்டை இதுல செக்யூர் பண்றாங்க. பதிமூணு பர்சன்ட் ஓட்டு தான் ஷிஃப்ட் ஆகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட திமுக விசிகா வாக்குகள் எல்லாமே ஒண்ணுதான். அதே மாதிரி விசிகாக்கு நைன் பர்சன்ட், குறிப்பா பட்டியல் சமூகத்தினர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இதுன்னு வச்சுப்போம், நைன் பர்சன்ட் இருக்கு. மைனாரிட்டிஸ் நீங்க சொல்ற மாதிரி கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு வந்து அப்படியே விஜய்க்கு ஷிஃப்ட் ஆகுது அப்படின்னா பட்டியல் சமுதாய மக்களோட ஓட்டும் விஜய்க்கு அதிகமா ஷிஃப்ட் ஆகுதா?
இல்ல நீங்க இதுல ரிஃப்ளெக்ட் பண்றது அதான் நடந்துச்சு. என்னன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் டைரக்டா ஓட்டு அந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்றாரு, அதனால திருமாவளவன் கட்சி இல்ல, திருமாவளவன் டைரக்டா பார்ட்டிசிபேட் பண்றாருன்னா எங்களோட ஓட்டு வந்து திருமாவளவன் சொல்றாங்க. அதே இது திருமாவளவன்லாம் வேற வேட்பாளர் இல்ல கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுல அழுத்தம் திருத்தமா அவங்க சொல்றது என்னன்னா, இந்த முறை வந்து அதுல ஒன்பது பர்சன்டேஜ் வந்து என்ன சொல்றாங்கன்னா நாங்க விஜய்க்கு தான் கண்டிப்பா ஓட்டு போடுவோம்னு சொல்றாங்க.
கருத்து இல்லைங்கிறது எப்படி வந்தது?
மாநாட்டுக்கு வரல கருத்து இல்லைன்னு சொல்றது வந்து இதை அவங்களுக்கு வந்து அந்த புரிதலே இல்லைன்னு சொல்லலாம். சில பேருக்கு அதுல புரிதல் இல்லை, சில பேர் அதில் விருப்பப்படலை, தாங்க என்னன்னு சொல்லி ரிஃப்ளெக்ட் பண்ண ஃபிளா கூட இல்லாமல் வர்றாங்க, சில பேர் நார்மலாக வர்றாங்க.
அந்த டிவிக்கோட அந்த கொடி பார்த்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ஏதோ விஜய் பார்த்துட்டு மட்டும் வராங்க, டிவியை பார்த்துட்டு
அது மாதிரி பல விஷயங்கள் அதுல இருக்கலாம். அவங்க வந்து என்ன சொல்லணும்னா, சார் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை
ஏதோ அவர் அவர் வந்திருக்குன்னு சொன்னாங்க, பார்க்க வரோம்.
அந்த வார்த்தையில பெரும்பாலும் பயன்படுத்தலை. எங்களுக்கு இது தெரியலை அப்படிங்கிறத தான் நிறையா பேர் சொன்னதாக இருந்துச்சு. அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது சார் அப்படின்னு ஒரு சகஜமாக ஒரு திருவிழா இந்த மாதிரி கூட்டத்துக்கு வந்தால் ஒரு ஃபெஸ்டிவல் என்ஜாய் பண்ணால் எப்படி போவாங்க, அந்த மாதிரி கருத்துக்கள் தான் அதில் அதிகமாக இருந்துச்சு.
ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் பேசின விஷயத்துக்கு வரும். இந்த பதினெட்டு வயதுக்கு கீழ் அவங்களாம் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கு ஓட்டு கிடையாது. அவங்க அதை தாண்டி என்ன சொன்னாங்க?
இல்லை, இது ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அதாவது ஒரு இது வந்து ஒரு ஆடியோ லான்ச்சோ ஒரு மூவி லான்ச்சோ இல்லை ஒரு அதர் ஈவெண்ட்டோ இல்லை, இது வந்து ஒரு தேர்தலோட மாநாடு. இதில் வந்து ஓட்டு இல்லாதவங்க இவ்வளோ அளவில் கலந்துக்கிறது வந்து இதை எப்படி பாசிட்டிவாக பார்க்கறதா, இல்லை இது எலெக்ஷன் ரிசல்ட் எலெக்ஷனை பற்றி தெரியாதவங்க கலந்துக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறதா, இல்லை அடுத்த தேர்தலில் உள்ளதுக்கு இப்பயே ட்ரெயின் அப் ஆகுறாங்களா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி அது என்ன பர்சன்டேஜ் வந்திருக்குன்னு பார்க்குறீங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ் பேர் பதினஞ்சு பர்சன்டேஜ் பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடுத்த தேர்தலில் ஓட்டு இல்லை, பட் ஆனால் நாங்கள் Tvk சப்போர்ட்டர்ஸ். அது இன்னும் கேட்டோம், நீங்கள் இப்போ வந்து இந்த மாநாட்டுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டப்போ எங்கள் அப்பா அம்மா எங்கள் உறவினர்கள் போன்றவங்களாம் நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிறத அவங்க கன்வே பண்ணாங்க. பட் அதில் நிறைய என்னோட கட்சிக்கு என்ன, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாங்க.
ஓவராலா இந்த மதுரை ரிப்போர்ட்டை வச்சு மட்டுமே நம்ம தவெக வந்து விஜய் வெற்றி பெறுவாரா மாட்டாரா முதலமைச்சர் ஆவாரா அப்படிங்கிற கெஸுக்கு நம்ம வர முடியாது. இதே விக்கிரவாண்டி எடுத்திருந்தா கூட அங்கே வேற கிடைச்சிருந்திருக்கும்.
இல்லை, நீங்கள் அதுதான் நான் சொல்கிறேன், இந்த சாம்பிள் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுறது இல்லை, மதுரை மாநாட்டில் கலந்துக்கிட்டது. இதே இது விக்கிரவாண்டியில் எடுத்து தான் நீங்கள் பார்க்கலாம். இதில் லீஸ்ட்டாக ஓட்டு கன்வே பண்ணியிருக்கிறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாமகல இருந்தால் ரெண்டு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருக்குது.
பாமக ரெண்டு பர்சன்ட் தான் போதும்.
இது மதுரையில் நடந்தனால. ஸோ நம்ம விக்கிரவாண்டியில் இந்த சர்வே கன்வெர்ட் பண்ணியிருந்தோம்னா ஒருவேளை பாமகவோட சாம்பிள்ஸ் அதிகமாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதும் நம்மளோட இதாக இருக்குது. ஸோ அந்த சாம்பிளோட கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இது எப்படி வரும்னு பார்க்கலாம். ஸோ கொங்கு பெல்ட்ல இருந்து அது அடுத்த முறை விஜய் வந்து ஒரு கொங்கு பெல்ட்ல ஒரு மாநாடு நடத்துறாருன்னா அந்த இடத்துல எதுவும் சேஞ்சஸ் ஷிஃப்ட் ஆகுதா? இந்த மா இந்த சாம்பிள்ஸ்ல இருந்து பெரிய புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, கொங்கு பெல்ட்டில் வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்கள்ட்ட இருந்து ஓட்டு வந்து விஜய் சைடு வரலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். விஜயால வந்து கொங்கு பெல்ட்ல உள்ள ஓட்டை வந்து ஏடிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் ஓட்டை வந்து ரொம்ப பிரிக்க முடியல.
டிஎம்கேட்ட இருந்து எந்த அளவுக்கு பிரியுதோ அந்த அளவுக்கு அதிமுக கூட்டணி என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து பிரிக்க முடியல விஜயால.
அப்படிதான் நம்ம இதுல ரெஃப்ளெக்ட் ஆகுது. அதான் ஒன்று
ஓகே, இனி அடுத்தடுத்து வரக்கூடிய மாநாடுகளை வச்சு அங்கங்க எடுக்கிற சர்வேகளை வச்சுதான் ஓவராலா விஜய் எவ்வளவு பர்சன்ட் எடுப்பாரு.
கரெக்ட். நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து எப்படி சர்வே பண்ணலாம் அப்படிங்கன்னா, ஒவ்வொரு பார்ட்டிக்கும் என்ன ஓட்டு இருக்குன்றதை கால்குலேட் பண்ணீங்கனாலே யார் எவ்வளோ பர்சன்டேஜ், அலையன்ஸை மட்டும் இல்லாமல் ஒருவேளை நம்ம போய் சாம்பிள் எடுக்கிறப்போ ஏடிஎம்கே வின் பண்ணுமா, டிஎம்கே அலையன்ஸ் வின் பண்ணுமா இப்படின்னு கேட்காம ஒரு ஒரு பார்ட்டிக்கு என்னென்ன ஓட் பர்சன்டேஜ் இருக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா, ஈவன் ஒரு சுயேட்சை நின்னா கூட அவருக்கு இந்த வருடத்தில் ஓட்டு இவ்வளோ கிடைக்குங்கிறது எவ்வளோ பர்செப்ஷனோட கனெக்ட் பண்ணுறோமோ அப்போ தான் இது வந்து சர்வே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் இந்த எலெக்ஷனுங்கிறது என்னோட ஒரு பார்வையாக இருக்குது.
ஓகே, ஃபைனலா தேர்ட் பார்ட்டி டிசைடிங் ஃபேக்டரா விஜய் கண்டிப்பா இருப்பாரு.
இப்போ நம்ம என்னன்னா, இது மதுரையில் கூடுனா ஒரு கட்சிக்கு கூடின மாநாட்டில் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு கிடை யார்கிட்ட இருந்து எவ்வளோ ஷிஃப்ட் ஆகி வருதுங்கிறது தான். பட் இது எல்லாமே ஓட்டு வந்து விஜய் கன்வே ஆகுமான்னு கேட்டால், ஸோ நம்ம நம்ம எடுக்கிறோம்ல தொகுதி வாரியாக சர்வே எடுக்கிறோம்ல, அதில் ரெஃப்ளெக்டாக கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு இருக்குது.
அது போக போக தான் நம்மளுக்கு தெரியும்.
போக போக தான் தெரியும்.
அடுத்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை நோக்கி இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம டீம் வந்து ஒரு டீப் சர்வே ஒன்று எடுத்துட்டு இருக்கோம். அதை ஒவ்வொரு மாதமாக நாங்க ஒவ்வொரு சர்வேயை நாங்க ரிலீஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.